கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டம் விளாச்சேரியில் கிறிஸ்துமஸ் குடில் அமைக்க தேவையான பொம்மைகள் தயாரிக்கும் பணி இரவு பகலாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உலகமெங்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை வரும் 25ஆம் தேதியன்று கொண்டாடப்பட உள்ள நிலையில் கிறிஸ்துமஸ் குடில் அமைப்பதற்கான பொம்மைகள் தயாரிக்கும் பணி மதுரை மாவட்டம் விளாச்சேரியில் இரவு பகல் என மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு கிறிஸ்தவர்கள் தங்களது இல்லங்களில் குடில் அமைத்து அதில் குழந்தை இயேசு, மாதா, சூசையப்பர், ராஜாக்கள், ஒட்டகம், ஆடு உள்ளிட்ட பொம்மைகள் கொண்டு அலங்காரம் செய்வர். இதன் மூலம் குழந்தை இயேசு தங்கள் வீட்டில் வந்து பிறந்ததாகவே எண்ணி வழிபாடு நடத்துவர். அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் மதுரை மாவட்டம் விளாச்சேரி பகுதியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகள் தயாரிக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
கிறிஸ்மஸ் நேரத்தில் வந்து குடில் செட்டு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆரம்ப காலத்தில் வந்து நாங்கள் களிமண் பொம்மைகள் தான் செய்ய ஆரம்பித்தோம். அதுக்கு அடுத்து போகும்போது பேப்பர் பொம்மைகள் கேட்டாங்க, லைட் வெயிட்டாக வேணும்னு சொல்லி அந்த மாதிரி பேப்பர் பொம்மைகள் செய்ய ஆரம்பித்தோம். இப்போ இந்த குடில் செட்டிலிருந்து 12 18 சிலைகள் சேர்ந்த ஒரு செட்டு, அது சின்ன 3 இன்ச்சிலேருந்து 18 இன்ச்சு வரைக்கும் செய்கிறோம். இந்த குடில் செட்டில் தயார் பண்ணக்கூடிய சிலைகளானது தமிழ்நாட்டில் வந்து ஓரளவுக்கு விற்பனை ஆனாலும் கர்நாடகா, கேரளா இதில் வந்து ரொம்ப அதிகமான விற்பனை ஆகுது.
குடில் பொம்மைகள் பெரும்பாலும் களிமண், காகிதக்குள் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத வகையில் தயாரிக்கப்படும் நிலையில் 3 அங்குல அளவிலிருந்து 1.5 அடி வரை களிமண் பொம்மைகளாகவும் 1 அடி முதல் 2 அடி வரை காகிதக்குள் பொம்மைகளாகவும் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் இங்கு பொம்மைகள் தயாரிப்பு என்பது குடிசை தொழிலாகவே நடைபெற்று வருவதால் பெரும்பாலும் பொம்மைகள் தயாரிப்பில் பெண்களே ஈடுபட்டு போதிய வருமானம் ஈட்டி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நவராத்திரி முடிஞ்சோடனே கிறிஸ்மஸ் வந்துடும். கிறிஸ்மஸுக்கு நிறைய ரெடி ஆகும். அப்போ ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தக்கன எல்லா மக்களும் வந்து வாங்குவாங்க. இந்த பொம்மைகள் வந்து கிறிஸ்டின் பொம்மைனா கேரளா, கர்நாடகா அப்படி போகும். குடில் செட்டில் வந்து இப்போ என்னென்னா 3 இன்ச்சிலேருந்து 18 இன்ச்சு வரைக்கும் ரெடி பண்ணுறாங்க. இதில் வந்து 18 பொம்மைகள் கொண்டது ஒரு செட்டு. ஒரு செட்டுக்கு 18 பொம்மைகள் இருக்கும். அதை மாதிரி ரெடி பண்ணிவிட்டா அதை அப்படியே கிறிஸ்மஸ்க்கு குடில் வைக்கிறவங்க வந்து வாங்கி கொண்டு வச்சுக்கிருவாங்க. அது கிறிஸ்மஸுக்கு அந்த விற்பனை நிறைய போகுது.
மேலும் விளாச்சேரியில் செய்யப்படும் பொம்மைகள் மிகவும் தத்ரூபமாக இருப்பதால் இங்கு செய்யப்படும் பொம்மைகளுக்கென எப்போதும் நல்ல வரவேற்பு உள்ளது. அந்த வகையில் கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் பொம்மைகள் அனுப்பி வைக்கப்படுவதுடன் வியாபாரிகளும் விளாச்சேரிக்கு நேரடியாக வந்து குடில் பொம்மைகளை மொத்தமாகவும் வாங்கிச் செல்கின்றனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.